சரி, அப்போ இந்த குடல் நல்லா இருக்கணும், வயிறு நல்லா இருக்கணும், மலக்குடல் நல்லா இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் பாருங்க, நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி நம்ம போடும்போது இப்போ பாருங்க எல்லாமே கெமிக்கல் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
சரி வந்து இந்த மாதிரி இதெல்லாம்.
அப்போ ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா நோய் வந்த பின்னாடி வைத்தியம் பண்ணுறது அப்படின்றது வேறங்க. வணக்கம், நான் Dr.Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, எப்பயுமே வந்து பாருங்கள், நம்மளுக்கு நோய் ஆரம்பிக்கிறது எங்கே அப்படின்னா நம்ம வயிற்று பகுதியிலேருந்து தான் நோய் ஆரம்பிக்கும். அதாவது மலக்குடல், குடல், வயிறு பகுதி. அப்போ நம்ம ஜிஐடி நல்லா இருக்குது அப்படின்னா, அதாவது வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் நம்ம குடல் பகுதிகள், வயிறு, சிறுங்குடல், பெருங்குடல் இதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா பெரும்பாலான நோயிலேருந்து நம்ம ஈஸியாக தப்பிச்ச முடியும். சரி, அப்போ இந்த குடல் நல்லா இருக்கணும், வயிறு நல்லா இருக்கணும், மலக்குடல் நல்லா இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயங்க, நம்ம காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஒரு ஆரோக்கியமான போஷாக்கான உணவு, தினம்தோறும் காய்கறிகள், தினம்தோறும் கீரை அப்படின்றத வச்சுக்கோங்க. வாரத்தில் 2 நாள் நான்வெஜ் வச்சுக்கோங்க. தினம்தோறும் நான்வெஜ், தினம்தோறும் கவுச்சி அப்படின்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லைங்க எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா தினம்தோறும் முட்டை எடுத்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து மூணாவது விஷயம், அதாவது ரெண்டாவது விஷயம் இது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, கம்பல்சரி வந்து பாருங்க, நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்க வேண்டியது அப்படின்னு சிலது இருக்கு. நம் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, நம்மளுக்கு சாம்பார், ரசம், தயிர் அப்படின்னு சாப்பிட்ற ஹேபிட் ஒன்று வச்சாங்க இல்லைங்களா? அது எதுக்கு அந்த ரசம் வச்சாங்க அப்படின்னா, இந்த ரசத்துல சேர்த்துற மிளகு, சீரகம் இது வந்து பாருங்க குடலை சுத்தம் படுத்தும். இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க மிளகுக்கு, 10 மிளகு இருந்தா பகையாளி வீட்டில் கூட சாப்பிடலாம் அப்படிம்பாங்க. அது எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, அதனோட உள்ளூர் அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம பகையாளி வீட்டில் சாப்பிடும்போது அவன் ஏதாவது விஷம் வச்சுட்டா அப்படின்னா கூட அந்த மிளகு விஷத்தை முறியடிக்குமா. இந்த காலகட்டத்தில் எங்களுக்கெல்லாம் யாருங்க விஷம் வைக்க போறாங்க, நாங்கள் அதுக்கெல்லாம் வேர்த் கிடையாதுங்க அப்படின்றது புரியுது. எனக்கும் அதே நிலைமை தான், எனக்கெல்லாம் விஷம் வைக்கிற அளவுக்கு யாருக்கும் வேர்த் கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அப்படிதான். அதாவது இருந்தாலும் நம்ம எதுக்கு மிளகு சாப்பிடணும் அப்படின்னா, இன்னைக்கு மற்றவங்க நம்மளுக்கு விஷம் வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இன்னைக்கு நம்மளை சுற்றி இருக்க எல்லாமே விஷமா இருக்கு. அதாவது காற்று வந்து ஃபுல் பொல்யூட்டடாக இருக்கு, தண்ணி ஃபுல் பொல்யூஷனாக இருக்கு, நம்ம மண்ணும் பொல்யூஷனாக இருக்கு. அப்போ நம்ம சுற்றி இருக்க காற்று எல்லாம் மாசு, இந்த மாதிரி தூசி, இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸின்ஸ் இருக்கிறதுனால நம்ம ரசம் அப்படின்றது சாப்பிடணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப சிம்பிளாக நான் ஒரு தக்காளி ரைஸ் செஞ்சுட்டேன், அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சிட்டேன். ரொம்ப சிம்பிளாக ஒரு காரக்குழம்பு 3 நாளுக்கு முன்னாடி வச்சு அதே சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டேன். அப்படி சாப்பிடக்கூடாது, புரியுதுங்களா? இது வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பாரு, சமைச்சு சில மணி நேரங்களுக்குள்ளேயே சாப்பிட்டுடணும், வச்சு சாப்பிடக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அவருக்கு என்னங்க, அவர் சொல்லிட்டு போயிட்டார், நாங்கள் தானே செய்யணும்.
அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. உங்களோட மைண்ட் வாஸ் பியாண்ட் that. அது வந்து பாருங்க, நம்மளோட நல்லதுக்கு தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சமைத்த உடனே சாப்பிடணும். மிஞ்சி போனால் சில மணி நேரங்களுக்குள்ளே அதை காலி பண்ணிடணும். சில மணி நேரங்கள்ன்றது அதிகபட்சம் ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளே நம்ம சாப்பிடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம காலையில் செஞ்சதே மதியம் சாப்பிடக்கூடாதுன்ற கதை தானே வருது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், 2 நாள் 3 நாள் அதை சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சு சாப்பிட்றோம். அப்படி செய்யாதீங்க. அப்போ குடல் சார்ந்த பிரச்சனைகள்ன்றது கண்டிப்பாக வரும். அதே மாதிரி இந்த ரசத்தில் வந்து பாருங்க, சீரகம் இருக்கிறது நம்மளுக்கு செரிமான குறைபாடுகள் இருக்குது அப்படின்னாலும் நம்மளுக்கு நிறைய நோய்க்கு ஒரு காரணமாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ அந்த செரிமான குறைபாடுகள் இல்லாமல் சீரகம் பார்த்துக்கும். மிளகு அந்த டாக்ஸிசிட்டியை எடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணத்தோடவே நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உடல்ல இருக்க கொழுப்புகளை குறைக்கும். பூண்டுல இருக்க அலிசின் அதனோட மருத்துவ ஒரு பயன்கள் அப்படின்றது நிறைய, அதை பற்றி நிறைய ரிசர்ச்சஸ் இன்னமும் கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கும் மேலே அதில் கறிவேப்பிலை போடுறாங்க. கறிவேப்பிலையில் கொஞ்சம் அயன் நிறைய இருக்குது. கறிவேப்பிலை பயங்கர சூப்பர் டூப்பர் அயன் அப்படிலாம் சொல்லலை, பட் கறிவேப்பிலையே வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து இருக்குது. அதுக்கும் மேலே கறிவேப்பிலையே செரிமானத்தை தூண்டக்கூடிய நொதிகள் அப்படின்றது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ புளியில் ஒன்றுமே இல்லைங்க. புளியிலையும் நிறைய மருத்துவ குணங்கள் அப்படின்றது இருக்குங்க. புளியும் துளிரில், புளியங்காயில், புளியம்பழத்தில், புளியங்காய் வந்து பார்த்தீங்கன்னா செங்காயாக இருக்கும்போது சட்னி அரைப்பாங்க, ஊறுகாய் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க கிராமங்களில் ஒரு கஷ்டமாகவே இருந்துச்சு. புரியுதுங்களா? எவ்வளோ நாள் ஆனாலும் புளியில செய்யறது கெடாது. அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு மருத்துவத்தன்மை அப்படின்றது இருக்கதா செய்யுது. ஆக அந்த புளி போட்டு செய்யறது. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, பருப்பு தண்ணி எடுத்து ரசம் செய்கிறோம். கொத்தமல்லியில ஏகப்பட்ட மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இப்படி அந்த ரசம் முழுக்க முழுக்க ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயமா தான் இருக்கு. அப்ப அந்த ரசத்தை நம்ம டெய்லி எடுக்கிறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து பாருங்க வயிறு குடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வராது. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன செய்யணும், நல்லா ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடணும். ரெண்டாவது விஷயம் கம்பல்சரி ரசம் சேர்த்துக்கணும். மூணாவது விஷயம், நம்ம முன்னோர்கள் தயிர் வச்சாங்க. அந்த தயிர் எதுக்கு வச்சாங்க? தயிரில் வந்து பாருங்க ப்ரோபயோட்டிக்ஸ் ஜாஸ்தி இருக்கு. அதே மாதிரி லாக்டிக் ஆசிட் பெசிலஸ் அப்படிம்பாங்க, லாக்டோபெசிலஸ் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கு. குடல் சார்ந்த நிறைய பிரச்சனைகளுக்கு தயிர் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, நம்மளுக்கு இப்போ ஒன்று நீங்கள் இது வந்து பார்த்துருப்பீங்க, அனுபவப்பட்டிருப்பீங்க. இப்போ குழந்தைக்கு ரொம்ப லூஸ் மோஷன் ஆகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறோம். குழந்தைங்களுக்கானா இருக்கட்டும், பெரியவங்களுக்கானா இருக்கட்டும், டாக்டர் மருந்தெல்லாம் கொடுத்துட்டு கூட வந்து பாருங்க குட் டூயிங் பெசிலஸ், ஒரு பெசிலஸ் ஒரு மாத்திரையை கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம படிச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது பெசிலஸ்ன்னு போட்டிருக்கும். பெசிலஸ்னா கிருமியாச்சு, இந்த டாக்டர் என்னத்துக்கு கிருமியை மாத்திரையை கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? அதுக்கும் மேலே இப்பெல்லாம் இந்த யாக்குட் மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த யாக்குட், இந்த ஷில்பா ஷெட்டி மேடம்லாம் வந்து ஆடெல்லாம் கொடுப்பாங்க, வயிறு நல்லா இருக்கணுமா யாக்குட் குடிங்க அப்படின்னு. அது என்ன இருக்கு அதுல? அதில் வந்து பாருங்க, வயிறுக்கு நல்லது செய்யக்கூடிய கிருமிகள் இருக்கு. இந்த மாதிரி வயிறுக்கு நல்லது செய்யக்கூடிய கிருமிகள் மாத்திரையாகவும் அதே மாதிரி பாட்டிலில் அடைக்கப்பட்ட ஒரு ட்ரிங்க்ஸாகவும் வந்திருக்கு. அது இயற்கையாகவே எதில் இருக்கு தெரியுமாங்க? நம்மளோட தயிரில் இருக்குங்க. அப்போ தினம்தோறும் தயிர் அப்படி ஒரு கப்பு, இவ்வளோ தயிர்லாம் கொடுக்கணுன்ற எங்களுக்கு தயிர் ஒத்துக்காதுங்க, தலைவலி பிடிக்கும், ஈரமாகவும். ஒரு கப்பு எடுத்துக்கோங்க, ஈரம் ஆகும் அப்படின்னு அதை கொஞ்சம் தாளிச்சுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஆனால் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க, சரிங்களா? இது வந்து தாளிக்கிறதுனா தயிரை கடாயில் ஊற்றி சூடு பண்ணிடக்கூடாது. கொஞ்சமாக கடுகு போட்டு, கறிவேப்பிலை போட்டு, கொத்தமல்லி போட்டு, மஞ்சத்தூள் போட்டு தாளித்து இதில் கொட்டிடணும். கொஞ்சம் ஆறின பின்னாடி இதில் கொட்டணும்.
கொட்டி நம்ம சாப்பிட்டுக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மோர் குழம்பு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கஷ்டம் இருந்துச்சு, அதுவும் இந்த தயிர்னோட நிறையப்படியாக, அதாவது அதிகப்படியான நிறைய மருத்துவ குணங்கள் நம்மளுக்கு வரணும் அப்படின்னு தான் அந்த மாதிரியும் வச்சுருந்தாங்க. ஆக நம்ம என்ன பண்ணணும், இது எடுக்கணும். அதுக்கடுத்து நம்ம இப்போ வந்து மிளகு சீரகம் சொல்லிட்டோம், பூண்டு அந்த ரசத்தை முழுசும் சொல்லிட்டோம், தயிர் சொல்லிட்டோம். அதுக்கு மேலே வேற என்ன அப்படின்னா மூணாவதாக ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா காலையில் பழைய சாதம் சாப்பிட்றது நிறைய பேர் வச்சுருந்தாங்க. அந்த பழைய சாதத்தில் வந்து பாருங்கள் ப்ரோபயோட்டிக்ஸ் ஜாஸ்தி இருக்குது. இப்போ சாதா அரிசி செஞ்சு நம்ம வந்து பழைய சாதம் சாப்பிட்டாலே அதில் நிறைய அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுக்கும் மேலே நம்ம பாரம்பரிய அரிசி நம்ம வடித்து அந்த பாரம்பரிய அரிசியை வந்து ஒரு பானையில் எப்பயுமே வந்து பாருங்கள், இந்த பழைய சாதம் அப்படின்றது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை விட பெஸ்ட் என்ன அப்படின்னா மண் பானையில் நம்ம செஞ்சு வைக்கும்போது அதனோட பயோ அவைலபிலிட்டி ஜாஸ்தி ஆகுங்க. அது என்னங்க இந்த பயோ அவைலபிலிட்டின்னு சொல்கிறீங்களே அப்படின்னா என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. அதாவது இப்போ நம்ம பாரம்பரிய அரிசி நம்ம வடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக பாரம்பரிய அரிசியில் வந்து பாருங்கள் iron, calcium, potassium, magnesium, zinc, selenium அப்படி நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸும் ஜாஸ்தி இருக்குது. சுண்ணாம்பு சத்து இது நிறைய இருக்குது நம்ம எடுக்கிற அரிசியை பொறுத்து. இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசி மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா ஆந்தோசைனின் அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்குது. இந்த ஆந்தோசைனின் கேன்சர் மாதிரி பெரிய நோய்கள் வராமையும் பாதுகாக்கும் அப்படிம்பாங்க. இன்னும் நிறைய இருக்குது. ஆக இந்த மாதிரி ஒரு உணவு முறைகள் நம்ம வந்து சாதம் வடிக்கிறோம், மத்தியானம் சாதம் வடிச்சுடுறோம். வடிச்சுட்டு அதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பானையில் போடுறோம். போட்டுட்டு நல்லா அந்த பானைக்கு கழுத்து வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு அதை ஒரு துணி போட்டு நல்லா கட்டி வச்சுடுறோம். இவ்வளோதான். ஒரு குடுவையில், குடுவைன்னா குட்டி பானை, அந்த குடுவையில் தயிர் தோச்சி வச்சு அதையும் துணி போட்டு கட்டி வச்சுடுறோம். மறுநாள் காலையில் வந்து பாருங்க, அந்த அந்த கருப்பு கவுனியில என்னென்னலாம் சத்து இருக்குன்னு சொல்றேன். நான் கொஞ்சம் தான் சொன்னேன், நிறைய முழுங்கிட்டேன், இன்னும் நிறைய சத்துக்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து பாருங்க பன்மடங்கா பெருகும், பன்மடங்கா பெறும். அதுக்கும் மேல இந்த லாக்டிக் ஆசிட் பெசிலஸ் அதுல உட்காந்துட்டு அந்த நொதி வர செய்யும். நொதி வர வச்சு அதை நம்ம சாப்பிடும்போது குடலுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. நிறைய இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்றத விட பழைய சோறு சாப்பிடலாம், அதை விட பெஸ்ட் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது inflammatory bowel disease, irritable bowel syndrome, இது எல்லாத்துக்கும் பெஸ்ட் மெடிசன் என்ன? பழைய சாதம். அந்த பழைய சாதம், நீஸ் தண்ணி, அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீஸ் தண்ணி நிறைய தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கணும். ஒரு 11 மணிக்கு ஒரு கிளாஸ் குடிச்சுக்கணும். அதில் நிறைய வந்து பாருங்கள் ஸ்ட்ரென்த் இருக்குது. ஸ்ட்ரென்த்து தான் நான் இப்போ சொன்னேன். அதில் அந்த தயிர் ஊற்றி சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு, வேணும்னா கொஞ்சம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி தாளித்து கொட்டி கூட, கிராமங்களில் மாங்காவும் கொட்டி தாளித்து கொட்டுவாங்க. இப்போ தான் மாங்காய் எல்லா நேரமும் இருக்குது. மாங்கான்றது சீசனுக்கே வர்றதில்ல. ஏன்னா அது வந்து பாருங்கள் இந்த கல்தார் அப்படின்ற கெமிக்கல் வச்சு அவங்க வந்து எப்பயுமே 365 நாளும் மாங்காய் அப்படின்றது அவங்க வந்து உற்பத்தி பண்ணிட்டு தான் இருக்காங்க விவசாயிகள். இது வந்து எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நிறைய வந்து பாருங்க இந்த ஃபார்ம் வச்சிருக்கவங்க, மாந்தோப்பு வச்சிருக்கவங்க வருவாங்க. நான் கேட்பேன் என்ன இது வந்துச்சுனாலும் எனக்கு சம்மந்தமே இல்லைனாலும் நான் கேட்டு தெரிஞ்சுப்பேன். இது எப்படிங்க 365 நாளும் மாங்காய் வருது, சீசன் தானே மாங்காக்கு அப்படின்னு நம்ம அவங்க வாயை பிடுங்கி சில வார்த்தைகளை வாங்கிடுறது. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இல்லை மேடம் அதுக்கு மருந்து, இப்போ அந்த மருந்து பேர் என்ன, அந்த மருந்து பேர் கல்தார், அது என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியறதில்ல, அந்த கெமிக்கல் வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஆக இந்த மாதிரி நம்ம போடும்போது இப்போ பாருங்க எல்லாமே கெமிக்கல் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நம்ம இந்த மாதிரி பழைய சாதம், தயிர், ரசம் இதெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு குடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வராது. இது மூணாச்சா. நாலாவது நம்ம என்ன சேர்த்தணும் அப்படின்னா கம்பல்சரி பழம் ஏதாவது சாப்பிடணும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நம்ம அறுசுவையும் சாப்பிடணும் அப்படின்னு. அந்த அறுசுவையில் நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்போ இனிப்பு, காரம், புளிப்பு மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். துவர்ப்பு, கசப்பு, ஓகேங்களா, இதெல்லாம் நம்ம எடுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அறுசுவையும் கலந்தா மாதிரி ஒரு உணவு அப்படின்றது எடுக்கணும். இனிப்புன்னா நான் ஃபுல்லும் சாப்பிடுவேன், ஸ்வீட் வச்சு விடாசுவேன். அந்த இனிப்பு அப்படின்னு சொல்றது ஃபர்ஸ்ட் மொத இனிப்பு அப்படிம்பாங்க. மொத இனிப்பு அப்படின்றது பழங்களோட இனிப்பு. அப்போ நம்ம வாழைப்பழம் டெய்லி எடுத்துக்கலாங்க. வாழைப்பழம் டெய்லி எடுக்கிறதுனாலே என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட பெருங்குடல் சுத்தமாகும், மோஷன் ஃப்ரீ ஆகிடும். முதலே சொன்ன மாதிரி நான் வந்து தண்ணி 3 லிட்டர் குடிக்கணும், நல்ல கீரை காய்கறி பழம் எடுத்துக்கணும். கூட வந்து பாருங்க வாழைப்பழம், கீரை காய்கறி நிறைய எடுத்துக்கோங்க. பழம்னா அதிகபட்சம் 280 கிராம் தான் எடுக்கணும். வாழைப்பழம் ஒரு வாழைப்பழம் நம்ம சாப்பிடும்போது இனிப்பு அறுசுவையும் சேர்த்து சாப்பிடணும் இல்லைங்களா? அப்போ அந்த வாழைப்பழமும் சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு பெருங்குடல் சுத்தமாகும். பெருங்குடல் சுத்தமாகனா நம்மளுக்கு நோயே இல்லை. ஆக உங்களுக்கு முக்கியமாக நாள் எடுக்கணும் அப்படின்றது என்னென்ன அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா நோய் வந்த பின்னாடி வைத்தியம் பண்ணுறது அப்படின்றது வேறங்க, நோயே வர வைக்காம இருக்கிறது அப்படின்றது அதீத ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். ஆக நம்ம எல்லாரும் புத்திசாலிகள் தான். எதில் யோசிப்போம் அப்படின்னா காசு பணத்தை சேவ் பண்ணுறது, மற்றவங்களை எப்படி குறை சொல்கிறது, மற்றவங்களை எப்படி கீழே தள்ளுறது, இதெல்லாம் நம்மளோட புத்திசாலித்தனத்தை யோசிப்போம். அதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லாத வேலை. நம்மளோட ஆரோக்கியத்தில் நம்மளோட புத்திசாலித்தனம், நம்மளோட ஃபேமிலினோட ஒரு டெவலப்மெண்ட்டில் நம்மளோட புத்திசாலித்தனம், நம்ம எப்படி முன்னேறுது அதில் மட்டும் நம்ம புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணால் அதை விட பெரிய விஷயம் எதுவுமே இல்லைங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.